பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் 6, 7 தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
தியானம் மட்டும் பண்ணால் போராது. தியானம்ன்றது பயிற்சி. அதுக்கப்புறம் தியானத்துக்கு அப்புறம் எப்படி வாழறோம், தியானம் நல்லா அமையணும்னா என்ன பண்ணணும், தியானத்தப்ப என்ன பண்ணணும், தியானம் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்கணும், இதுக்கான பதில்கள் தான். அப்போ வாழலை, லைஃபை தள்ளுறோம். அப்போ அவேர்னஸ் வரும்போது என்ன பண்ணுவோம், இது தேவையில்லை இந்த தாட்டு கட் பண்ணு. ஸோ அந்த அவேர்னஸ் என்ன பண்ணுது, நாம் வாழறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்போ பல நேரங்களில் என்ன பண்ணுறோம், வாழலை, என்ன பண்ணுறோம், வாழ்க்கையை தள்ளுறோம். 60 வருஷம் வாழ்ந்தோமா இல்லை 60 வருஷத்தை தள்ளுறோமா? அப்போ என்ன அர்த்தம், எப்படியோ 60 வருஷம் தள்ளியாச்சுப்பா அப்படின்னு வேற வாயில வேற நாமளே சொல்லவும் சொல்லிடுவோம், பெருமை இல்லை. அப்போ தள்ளுறதுக்காக வந்தோம், வாழறதுக்கு வரலையா? அப்போ இது ரொம்ப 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 முக்கியம். அதனால தான் இன்னைக்கு டாபிக் என்ன கொடுத்தேன்னா லவ், அண்டர்ஸ்டாண்டிங், இது ரெண்டை பற்றி தான். இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் முக்கியம் அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு புரிதல் வேணும். சரி, புரிதல் வேணும்னு சொல்கிறோம்ப்பா. புரிதல் வேணும்னா ஈஸியாக வந்துருமா அப்படின்னா, அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன வேணும் அப்படின்னா, my dear masters, first of all பிதாமக பிரம்மர்ஷி பத்ரிஜிக்கு வணக்கத்தை சொல்லுவோம். Happy Sunday. இந்த சத்சங் என்ன பர்பஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட அர்த்தங்கள் பல இருக்குது மாஸ்டர். எல்லோரும் வந்து தியானம் பண்ணிவிட்டு கிளாஸும் அட்டன் பண்ணணுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எதனால் அப்படின்னா, தியானம்ன்றது அது ஒரு பயிற்சி. தியானம்ன்றது ஒரு பயிற்சி. அந்த தியானத்தோட கூட என்ன முக்கியம் அப்படின்னா, தியானத்தை தவிர மற்ற நேரத்தில் எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் தியானம் நல்லா அமையும், தியானம் பண்ணி எனர்ஜி வந்தால் என்ன பண்ணணும், இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் பதிலாக இருக்கும். ஏன்னா மாஸ்டர்ஸ், எப்போவுமே நமக்கு ஒரு சக்ஸஸ் வரணும், நம்ம ஆசைப்பட்ட மாதிரி ஒரு விஷயம் நடக்கணும், ஒரு ரிசல்ட் வரணும் அப்படின்னா என்ன முக்கியம் அப்படின்னா, நாம் வந்து தியானம் பண்ணால் மாத்திரம் போகாது, மற்ற நேரத்தில் எப்படி இருக்கணுன்றது ரொம்ப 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 முக்கியம். இது வந்து ஸ்பிரிச்சுவலாக தான் தெரிஞ்சுக்கணும்னு இல்லை, ஈவன் மெட்டீரியல் லைஃப்லேயே பார்த்தீங்கன்னா, ஒரு அத்லெட்டாக இருக்கட்டும், ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருக்கட்டுமே, அவங்க பியூட்டிஃபுல்லாக சொல்லிக் கொடுப்பாங்க.
ஒரு மியூசிஷியனாக இருக்கட்டும், இல்லை இந்த ஒயிட் ட்ரெஸ் போடுறவங்களா இருக்கட்டும், ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக ரவுண்ட் the clock அந்த அவேர்னஸில் இருப்பாங்க. எல்லாத்துலேயுமே வந்து கரெக்டாக எங்கெங்கே லிமிட் கூட கழிக்குமோ அங்கே கூட கழிக்க தெரியும். பார்த்தீங்கன்னா இப்போது பாடி மெயின்டைன் பண்ண நினைக்கிறோம், என்ன பண்ணுவான்? வெறும் எக்ஸசைஸ் மாத்திரம் பண்ண மாட்டான். ஜிம்முக்கு போய் மாத்திரம் எக்ஸசைஸ் பண்ணுறதில்ல. மீதி நேரத்தை கூட பார்த்தீங்கன்னா அப்பப்போ கையை வச்சு இப்படி பண்ணிட்டு இருப்பாங்க, கையை இப்படி பண்ணி இப்படி பண்ணி. அண்ட் ஃபுட்டை சாப்பிடும்போது ஒரு மாதிரி உட்கார்ற போஸ்டரு, சாப்பிட்ற விதம், அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அவேர்னஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சிங்கர் எடுத்துக்கோங்களேன். சிங்கர் எடுத்திங்கன்னா சாப்பிடும்போது அவங்க வந்து பார்த்திங்கன்னா இஷ்டத்துக்கு ஃபுட்டை சாப்பிட மாட்டாங்க. கூலிங் ஐட்டம்ஸ்னால் டக்குன்னு அவாய்ட் பண்ணுவாங்க. பார்த்துருக்கீங்களா? எதுக்கு? அவங்க பாடுறது நைட்டாக இருக்கும். ஆனால் முந்தின நாள் அவங்க என்ன பண்ணுவாங்க? ஐஸ்கிரீம்லாம் அவாய்ட் பண்ணுவாங்க. பார்த்துருக்கீங்களா? என்ன ரீசன்? முந்தின நாள் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா அதோட எஃபெக்ட் எப்போ இருக்கும்? அடுத்த நாள் பாட முடியாமல் போகும்னு இருக்கும் இல்லையா? எதுக்கு சொல்ல வரேன்னா, தியானம் மட்டும் பண்ணால் போராது. தியானம்ன்றது பயிற்சி. அதுக்கப்புறம் தியானத்துக்கு அப்புறம் எப்படி வாழறோம், தியானம் நல்லா அமையணும்னா என்ன பண்ணணும், தியானத்தப்ப என்ன பண்ணணும், தியானம் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்கணும், இதுக்கான பதில்கள் தான் இந்த ஹாப்பி சண்டே, இந்த சத்சங். ஏன்னா மாஸ்டர்ஸ், நம்ம தியானம் பண்ணுறோம், 3 hours பண்ணுறோம் இல்லையா? எதுக்கு திருப்பி பண்ணணும் அப்படின்னா நம்ம நோக்கம் ஒன்று தான். அவேர்னஸ்னால் என்னென்னா, ஒரு விஷயம் நடக்குது, வெளியில் நடக்குது, உள்ளே என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். என்ன அர்த்தம்? வெளியில் ஒரு விஷயம் நடக்குது, நடக்கும்போது அவேர்னஸ்னால் வெறும் வெளியில் பார்க்கறது மாத்திரம் இல்லை, உள்ளுக்குள்ளே என்ன நடக்குது. இன்றைக்கி நான் மார்னிங் வீட்டிலேருந்து கிளம்பினோடனே ஸ்பெக்ஸ் வந்து மிஸ் ஆகிடுச்சு, எங்கே வச்சேன்னு தெரியல. உடனே அப்போது அவேர்னஸ்க்கு வரணும் அப்படின்னு என்ன அர்த்தம்? உடனே என் மைண்டில் என்னென்ன தாட்ஸ் ஓடுது, ஃபோன் பண்ணி கேட்கலாமான்றது அது சொல்யூஷன். அதை தவிர நெகட்டிவாக என்ன ஓடுது, பாசிட்டிவாக என்ன ஓடுது, அதுதானே அவேர்னஸ் இல்லையா? உடனே ச்சே நடா இது ஒரு சத்சங் கிளம்புறோம், மார்னிங்கே ஒரு ஸ்பெக்ஸ் எல்லாம் மிஸ் ஆகிடுச்சேன்னு நினைக்கிறோமா? இல்லை பரவாயில்ல ஸ்பெக்ஸ் இல்லைன்னா பரவாயில்லையே கிளாஸ் எடுக்கலாமே அப்படின்ற தாட்டு வருதா? அந்த அனாலிசிஸ் தான் என்ன வேணும், அவேர்னஸ். ஏன்னா ஏன் அவேர்னஸை பற்றி இங்கே பேசுகிறோன்னா, சாதாரண நேரத்தில் நம்ம யோசிக்கிறோம், என்ன யோசிக்கிறோன்னே தெரியாமல் யோசிச்சுட்டு இருப்போம், சம்மந்தமே இருக்காது. என்னைக்கோ எங்கேயோ ஏதோ நடந்தது மைண்டில் ஓடிட்டு இருக்கும், கண்ணை மூடின்னு இருப்போம். அது பாட்டுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஓடி இருக்கும். நம்ம அப்படி பார்த்தா ஹாஃப் அன் ஹவர் ஓடி இருக்கும். அப்போ ஹாஃப் அன் ஹவர் என்ன பண்ணியிருக்கோம்? யாருக்கு டயத்தை ஒதுக்கியிருக்கோம்? நமக்கா, அவங்களுக்கா? யாருக்கும் இல்லாமல் என்ன பண்ணியிருக்கோம்? எதையோ அனலைஸ் பண்ணி என்ன சார் அப்போ அந்த ஹாஃப் அன் ஹவர் யாருக்காக வாழ்ந்தோம்? யாருக்காகவும் வாழல, நமக்காகவும் வாழல, மற்றவங்களுக்காகவும் வாழல. அப்போது அவேர்னஸ்னால் என்ன? இந்த தாட்டு தேவையா? அப்போ அவேர்னஸ் அப்படின்னா ஒரு விஷயத்தை பண்ணுறியா, எதுக்காக பண்ணுற? ஒன்று நமக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், இல்லை மற்றவங்களுக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், லோகக்ஷேமமாவது இருக்கணும், இல்லை ஒரு ஹாப்பினஸ்ஸாவது இருக்கணும், இல்லை ஒரு செலப்ரேஷன். ஒன்றுமே இல்லை, ஏதோ ஒரு 5ஆம் கிளாஸில் யார்கிட்டயோ பேசியிருந்தோம், அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கோம். இல்லை ஒரு 10ஆம் கிளாஸ்லையோ இல்லை ஒரு ஆஃபீஸ்லேயோ வீட்டில் உட்காந்து ஆஃபீஸில் எதையோ டிஸ்கஷனை பற்றி யோசிச்சுட்டு இருக்கோம், சம்மந்தமும் இல்லை.
அப்போ என்ன பண்ணுறோம்? அப்போ வாழலை, லைஃபை தள்ளுறோம். அப்போ அவேர்னஸ் வரும்போது என்ன பண்ணுவோம்? இது தேவையில்லை, இந்த தாட்டு கட் பண்ணு. ஸோ அந்த அவேர்னஸ் என்ன பண்ணுது? நாம் வாழறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்போ பல நேரங்களில் என்ன பண்ணுறோம்? வாழலை, என்ன பண்ணுறோம்? வாழ்க்கையை தள்ளுறோம். 60 வருஷம் வாழ்ந்தோமா இல்லை 60 வருஷத்தை தள்ளுறோமா? அப்போ என்ன அர்த்தம்? எப்படியோ 60 வருஷம் தள்ளியாச்சுப்பா அப்படின்னு வேற வாயில வேற நாமளே சொல்லவும் சொல்லிடுவோம். பெருமை இல்லை. அப்போ தள்ளுறதுக்காக வந்தோம், வாழறதுக்கு வரலையா? அப்போ இவங்க வந்து 80 வருஷம் வாழ்ந்தவங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க? 80 வருஷம் தள்ளியாச்சுன்றாங்க. அப்போ அவங்க கிட்ட நம்ம போய் ஒரு அட்வைஸை கேட்டோம்னா எப்படி இருக்கும்? என்னமோப்பா. அப்போ யார்கிட்ட கேட்கணும் அப்படின்னா ஒரு உற்சாகத்தோடு இருக்காங்க பாருங்க. அதனால தான் இங்கே வந்து பாடி முக்கியம் இல்லை, வார்த்தைகள் முக்கியம், வாழற வாழ்க்கை முக்கியம். அதனால தான் இங்கே மாஸ்டர்ஸ்னு ஏன் கூப்பிட்றாங்கன்னா அவங்க வாழற விதம். மாஸ்டர்ஸ் ஸ்பிரிச்சுவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் மாஸ்டர்ஸ் அப்படின்னா யாரெல்லாம் வந்து சோல் தன்மை காட்டும், பாடியை வச்சு கணக்கிடாதீங்க, சோல் தன்மையை வச்சு தான். அதனால தான் ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு ஒருத்தர் வராங்கனாலே அவங்க என்ன அர்த்தம்? சோல் லெவலில் இருக்கனால தான் ஸ்பிரிச்சுவாலிட்டி வராங்க. அவங்க அப்போ அவங்க ஏஜில் கம்மியாக இருக்கலாம், ஆனால் தாட்டில் எப்படி இருப்பாங்க? உயர்ந்தவங்களாக இருப்பாங்க. இதே மெட்டீரியலிஸ்டிக்காக மட்டும் இருக்காங்க, அவங்க எப்படி இருக்கும்? பாடி லெவலில் 80 வயசு ஆயிருக்கும், பட் தாட் லெவலில். ஸோ அதனால தான் நம்ம யார் வார்த்தையை கேட்கணும், யார் பேச்சை லிசன் பண்ணணும், எதை உள் வாங்கணும், இது ரொம்ப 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 முக்கியம். அதனால தான் இன்றைக்கி டாப்பிக்கே என்ன கொடுத்தேன்னா லவ், அண்டர்ஸ்டாண்டிங், இது ரெண்டை பற்றி தான். இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் முக்கியம் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு புரிதல் வேணும். சரி, புரிதல் வேணும்னு சொல்கிறோம்ப்பா. புரிதல் வேணும்னா ஈஸியாக வந்துருமா அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு எதையாவது ஒரு விஷயத்தை பண்ணுறோன்னா அதை நேசிக்கணும், லவ். இப்போ நான் இங்கே வந்து வரேன், கிளாஸ் எடுக்க வரேன், சரி பார்க்கலாம் எடுக்கலாம் அப்படின்ற வச்சுக்கோங்க. எப்படி இருக்கும்? கிளாஸா எடுக்கலாமே அப்படின்னு ஒரு உற்சாகத்தோட வருது. எப்படி அந்த உற்சாகம் எப்போ வரும்? ஃபர்ஸ்ட் அந்த லவ் இருக்கணும் உள்ள. எனக்கே ஒரு சலசலப்பு, ஒரு வெறுப்பு, கிளாஸா சண்டேவா, எனக்கே வருது ஒரு சண்டே, அந்த ஒரு சண்டே அப்படின்னா அது ஹாப்பி சண்டேவாக இருக்கும். அடுத்த வாட்டி நான் வரவே முடியாது. இங்கே நாங்கள் வருது சண்டேவை உண்மையிலே ஹாப்பி சண்டேவாக மாற்றணும் இல்லையா? அப்போ எது மாற்றும் அப்படின்னா தாட். அப்போ அந்த தாட்டில் என்ன இருக்கணும் அப்படின்னா அந்த லவ் இருக்கும். ஏன்னா மாஸ்டர்ஸ் அந்த அன்போடு சொல்லும்போது தான் அதில் ஒரு அழகு இருக்கும். கேட்குறதும் எப்படி இருக்கணும்னா கேட்குற விதம் எப்படி இருக்கணும், அதான் சொல்லுவாங்க. நம்ம பேசுறது எப்படி இருக்கணும்னா எதிர்க்க இருக்கணும் கேட்கணும்னு ஆசைப்படணுமா, அந்த மாதிரி பேசணுமா. நம்ம கேட்குற விதம் எப்படி இருக்கணும்னா எதிர்க்க இருக்கவங்க இன்னும் பேசணும்னு அவங்க ஆசை பண்ணணும், அந்த மாதிரி நம்ம கேட்கணும். அப்போது லிசனிங் எப்படி இருக்கணுன்றதையும் சொல்லுது. எப்படி? அப்போ இது எல்லாத்துக்கும் பேஸ் என்ன வேணும்னா ஃபஸ்ட்டு அந்த லைக்கிங் வேணும். அந்த லைக்கிங்க்கு என்ன வேணும்? ஒரு லவ் வேணும். அந்த லவ் வேணும்னா என்ன வேணும்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். என்ன அண்டர்ஸ்டாண்டிங்? நம்மலாம் வாழ வந்திருக்கோம், வாழ்க்கையை ஓட்ட வரல. அப்போ வாழறதுனா எப்படி வாழ முடியும்? அப்போ அந்த உற்சாகம் இருந்தால் தானே வாழ முடியும் இல்லையா? அப்போ என்ன பண்ணணும்? அப்போ லைஃப்ன்றது லைவ்லியாக இருக்கணும் அப்படின்னா அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? அப்போ லைஃப்னா எப்படி இருக்கும்? லைஃப்னா எல்லாம் தான் இருக்கும். இப்போ நீங்கள் மார்னிங் கூட கிளம்பினேன், கிளம்பும்போது கண்ணாடி காணும். ஸோ what, கண்ணாடி காணும். அப்போ அடுத்தது என்ன? கண்ணாடி இல்லாமல் தான் வந்து பார்ப்போமே, வண்டி ஓடும்போது கண்ணாடி தேவை, பரவாயில்ல, still will let us manage, பார்ப்போமே. வந்தாச்சு, கிளாஸ் எடுத்தாச்சு. ஸோ அப்போ என்ன ஆச்சு? பிரேக் பண்ணியாச்சு. அதை விட்டுட்டு சுச்சுவேஷன்ஸ் எப்படி வேணாலும் வரும், ஆனால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் இல்லையா? அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு அப்போ என்ன வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு மைண்ட். ஃபஸ்ட்டு என்ன வேணும்? மைண்ட். அப்போ அந்த மைண்ட் திங்கிங் பேட்டர்ன் நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு சத்சங். ஏன்னா சத்சங்கில் நம்ம ரிசீவ் பண்ணுற எனர்ஜி, நம்ம என்ன எனர்ஜியை ரிசீவ் பண்ணுறோமோ, யார் பேச்சை கேட்குறோமோ அதுக்கேற்றது நம்ம குழுக்குள்ளே போய் வேலை செய்யும். நாம் யார் பேச்சு கேட்குறோமோ, என்ன எனர்ஜியை ரிசீவ் பண்ணுறோமோ அது நமக்குள்ளே போய் வேலை செய்யும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடந்துக்கும்போது என்ன ஆகும்னா அதுதான் நம்ம சம்ஸ்காராக மாறும். என்னவா மாறும்? சம்ஸ்காராக போய் உட்காரும். அப்போ நம்ம வந்து ஒரு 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 சில விஷயத்தை நீங்கள் ரொட்டீனாக கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் உங்கள் பாடி திங்கிங்லாம் அதே மாதிரி மாறும். அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு வியாதியை பற்றி என்ன பண்ணுறாங்க? வியாதி வந்துச்சா குழந்தைங்களுக்கு இப்போ வந்து குழந்தைய வளர்க்குறாங்க வீட்டில். என்ன பண்ணுறாங்க? குழந்தைக்கு ஒரு ஜுரம் அப்படின்னு என்ன ஆகிறாங்க? பயப்படுறாங்களா இல்லையா? குழந்தைக்கு ஒரு ஜுரம்னா கோல்டு காஃபு ஜுரம்னா பயப்படுறாங்க. ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தீங்கன்னா 100 குழந்தை, 100 குழந்தைக்கு என்ன இருக்க, ஒரு குழந்தைக்கு மட்டும் தானே வருது ஜுரம். ஆனால் நம்ம எல்லாரும் ஒரே பேட்டர்ன்லாம் பண்ணுவோம். குழந்தைக்கு ஜுரங்க, உடம்பு சரியில்லைங்க, அதுவே கூட நார்மலாக இருக்கும். அதுவே ஓரளவுக்கு என்ன பண்ணும், கொஞ்சம் உடம்பு சரியானா விளையாட ஆரம்பிச்சிடும். அது விளையாடினா தான் நமக்கு ஒரு உற்சாகம் வருது. இல்லைன்னா அது டவுன் ஆச்சுன்னா ஆறும், அதை விட ஓவர் டவுனாக நம்ம ஆறும், அதை விட இன்னும் டயர்டாக நம்ம ஆறும். அப்போ என்னங்க புரிதல்? அப்போ குழந்தை ஜுரம் வராதா? குழந்தைன்றது ஒரு நியூ பாடி எர்த்துக்கு. அப்போ அந்த பாடி வந்து எர்த்தில் வரும்போது சொல்லுவார் எங்கள் மாமா அழகாக சொல்லுவார், உடம்புன்னு ஒன்று வந்தால் வியாதின்னு ஒன்று வரும்டா. ஏன்னா அந்த உடம்பு வந்து பல விஷயங்கள் எக்ஸ்போஸ் ஆகும்போது அந்த பாக்டீரியா வைரஸ் இதெல்லாம் வரும்போது அந்த மாற்றங்களுக்கு உடம்பு பண்ணுற ஒரு மாற்றங்கள், அவ்வளோதான். இது ஒரு சாதாரண விஷயம் தானே. உடம்பு வந்துச்சா டாக்டர்கிட்ட போயிடும், உடம்பு வந்தால் டாக்டர்கிட்ட காட்டுன்றது எப்படி? உடம்பு வந்துச்சா டாக்டர்கிட்ட காட்டு, என்னங்க வித்தியாசம்? என்ன வித்தியாசம்? அப்போ என்ன அர்த்தம்? அப்போ அங்கே என்ன கேரி ஆகுது? ஃபியர் இல்லையா? ஃபியர் ஆகிறதுக்கு என்ன? ஜுரம் வந்து செத்து போகிறவன் இருக்கானா? ஜுரம் வந்துச்சு, கோல்டு வந்துச்சு, காஃப் வந்துச்சு, யாரும் செத்து போயிருக்காங்களா? ஆனால் அந்த கோல்டு காஃப் ஃபீவர் வந்தாலும் என்ன ஆயிரும்? ஹார்ட் அட்டாக் வந்தாலே பிழைக்க வச்சிடறாங்க, கேன்சர் வந்தாலே பிழைக்க வச்சிடறாங்க. அப்போ இன்னைக்கு எந்த வியாதி வந்தால் பயப்படணும்? இப்போ வியாதி வந்துச்சுன்னா ப்ராப்ளம் வியாதி இல்லை, வியாதி வந்துச்சுன்ற பயம் இருக்கு பாருங்க, அதுதான் ப்ராப்ளம். என்ன ப்ராப்ளமு? அதனால தான் அது அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 இயர்ஸ் முன்னாடி, 25 இயர்ஸ் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் அழகாக அது வியாதிக்கு அதுக்கு இப்போ போட வேண்டிய மாத்திரையை போடுவாங்க. ஆனால் அதே யோசிச்சுட்டு இருக்க மாட்டாங்க, அதோட அவ்வளோதான். அதுக்கு அதான் சொல்லுவாங்க, விருந்தும் மருந்தும் 3 நாளைக்குன்னுவாங்க அழகாக. எதுக்காகனா அதுக்கு அந்த அந்த வியாதி கொடுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ஸ் அவ்வளோதான். ஆனால் இன்றைக்கி என்ன ஆச்சு? இன்றைக்கி ஒரு உடம்பை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு இருக்கிற விஷயம் வந்து சின்னதாக இருக்குது, ஒரு ஜிம்மு கூட சின்னதாக இருக்குது. ஆனால் வியாதிக்கு பார்க்குற ஹாஸ்பிட்டல்ஸு பெருசு பெருசாக. இது உண்மையிலே குட் சைன். அது ஒரு உடம்பை வளர்க்குறதுக்கு பெரிய ஹாஸ்பிட்டல் பெரிய பில்டிங் இருந்தால் சந்தோஷமாக இருக்கும். ஆனால் வியாதியை பார்க்குற ஹாஸ்பிட்டல் மாத்திரம் பெருசு பெருசாக இருக்குது. ஆனால் உடம்பை டெவலப் பண்ணுறதுக்கு அதுக்கான ஜிம் எப்படி இருக்கு? சின்னதாக எங்கேயோ தேடி கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது.
எங்கே இருக்குன்ட்டு.
அப்போ எங்கே பிரச்சனை?
தாட்டு. அப்போ எதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம் இல்லையா சார்? அப்போ ஃபர்ஸ்ட் மாற வேண்டியது என்ன? தாட்டு. அப்போ நாம் எல்லாம் எதுக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, அப்போ அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். நம்ம எல்லாம் எதுக்காக வந்திருக்கோம்? பல விஷயங்களை அனுபவப்படுறதுக்காகவும், பல விஷயங்களை பார்த்து இதுக்கு நடுவில் நம்ம ஒரு ஆன்மாவாக வாழறதுக்கு வந்திருக்கோம். ஏன்னா இந்த பாடி இங்கே வந்து எர்த்தில் இருக்க வரைக்கும் இருக்க போகிறோம். அப்புறம் நான் அப்புறம் பாடியை விட்டுட்டு போக போகிறோம் இல்லையா? ஆனால் நம்ம பேசிக்கலி யார்? ஆன்மான்னு தெரியும். ஆனால் ஆன்மா பற்றி பேச்சே இல்லையா? இல்லையா? பேசும்போது என்ன பண்ணுறோம்? ஆன்மா அப்படின்றோம். ஆனால் மீதி நேரம் 24 ஹவர்ஸ் எதை பார்த்துக்கிறோம்? சாப்பிட்டியா, தூங்கினியா, தலை வலிக்குதா, கோல்டா, காஃபா, ஜாயின்ட் பெயினா, ரவுண்ட் the clock எப்படி? அப்போ கடைசியில் ஒரே ஒரு வார்த்தை, நம்ம யார்? ஆன்மா அப்படின்னா அதான் சொல்லுவாங்க, படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது ராமர் கோயில்னுவாங்க இல்லையா? நம்மளுக்கு ட்ரூத்து தெரியும். ஆனால் என்ன பண்ணுறோம்? அது ஆன்மாவா? அது பாட்டுக்கு எங்கேயோ இருக்குது. அந்த ஆன்மா ஒரு நிமிஷம் இல்லைன்னா என்ன ஆகும்? இந்த உடம்பு அழகாக என்ன பண்ணுவாங்க? ஒரு நிமிஷம் வச்சுப்பாங்க வீட்டில். இப்போ எங்கள் அப்பா இறந்தார், இறந்த உடனே என்ன பண்ணோம்? எங்கள் அப்பா உடம்புன்னு அப்படியே பத்திரமா வச்சுனோமா? அடுத்த நிமிஷம் எப்போ எடுக்க போகிறாங்க? ஆன்மா கிளம்பிட்டா அடுத்த நிமிஷம் யார் கிளம்பணும்? பாடி கிளம்பிடணும், அவ்வளோதான். அதுக்கு மேக்ஸிமம் டைம் என்ன? 24 ஹவர்ஸ் தான் இல்லையா? அதுக்கு மேலே நம்ம வச்சுருந்தா கூட என்ன பண்ணுவாங்க? இப்போ ரொம்ப நேரம் வச்சுக்காத, 80 வருஷமாக இருந்திருப்பார் அவர். ஆனால் போனவருக்கு எவ்வளோ போனதுக்கப்புறம் எவ்வளோ டைமு? 24 ஹவர்ஸ் மேலே. ரொம்ப நேரம் டைம் ஆனாலும் எல்லாம் டைம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது உண்மையிலேயே இந்த உடம்பை வந்து யார் ரூல் பண்ணுறா? ஆன்மாவாகிய நாம். அதுதான் நாம். அப்போ இந்த உடம்பு என்னென்னா கொடுத்துருக்காங்கங்க. அப்போ என்ன நம்ம பண்ணணும் அப்படின்னா, அப்போ இந்த உடம்பை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், இந்த உடம்பை வச்சு இந்த உலகத்தில் எப்படி ஹேண்டில் பண்ணுறோன்றது தான் நமக்கு பாடம். அப்போ நம்ம ஆன்மான்னு தெரிஞ்சுச்சு. அப்போ அந்த ஆன்மா எப்படிப்பட்டது தெரியுமாங்க? இந்த ஆன்மா எப்படிப்பட்டதுன்னா, அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், பொறுமையாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், கருணையாக இருக்கணும். நீங்கள் எப்போல்லாம் அன்பாக இருக்கீங்களோ அப்போ நீங்கள் ஆன்ம நிலையில் இருக்கீங்கன்னா, எப்பப்பெல்லாம் அந்த கருணையோடு இருக்கீங்களோ அப்போ ஆன்ம நிலையில் இருக்கீங்கன்னா, எப்பப்பெல்லாம் அந்த அக்செப்டன்ஸில் இருக்கீங்களோ அப்போல்லாம் பொறுமை, அது ஆன்ம நிலையில் இருக்கீங்க. எப்போல்லாம் கோவப்படுறீங்களோ மைண்ட் லெவலில் இருக்கு. எப்பப்பெல்லாம் இரிட்டேட் ஆகிறீங்களோ அப்போல்லாம் ஆன்ம நிலையில் இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா நம்ம ஆன்மா எப்படிப்பட்டது? அந்த பேஷன்ஸ் அதுக்கு உண்டு. பேஷன்ஸ் நம்ம தனியாக கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. பேஷன்ஸ் எங்கே இருக்குது? நம்ம கிட்ட இருக்கு. ஆனால் நம்ம மைண்ட் லெவல் என்ன பண்ணிட்டோம்? நாமளா ஒரே சுச்சுவேஷனுங்க, இவருக்கு ஈஸியாக இருக்குங்க, இவருக்கு டஃப்பாக இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா ரெண்டும் ஒரே சோல்ஸ் தான். ஆனால் என்ன பிரச்சனை? சோலோட கெப்பாசிட்டியை இவர் வந்து மைண்டில் இவர் வச்சிருக்காரு, சோல் கெப்பாசிட்டி அவர் மறந்துட்டாரு. என்ன பண்ணுறாங்க? மைண்டில் பிளாக். ஒரே குழந்தை தாங்க சொல்கிறாங்க ஸ்கூலில், ஒன்றா உட்கார வச்சு கிளாஸ் எடுக்கிறாங்க. ஒரு குழந்தை நல்ல மார்க், ஒரு குழந்தை கம்மி மார்க் எடுக்குது. ஏன்? கெப்பாசிட்டி இல்லைன்னு இல்லை, கெப்பாசிட்டி அதை யூட்டிலைஸ் பண்ணிடுச்சு, இதை யூட்டிலைஸ் பண்ணலை. அப்போ எந்த சுச்சுவேஷனுமே டிஸ்டர்ப் ஆகாத கெப்பாசிட்டி நம்ம கிட்ட இருக்கு. ஆனால் என்ன பண்ணிட்டோம்? நாமளா ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அதை வந்து மெட்டீரியல் லைஃப்லேயே பார்த்தீங்கன்னா எல்லோரும் பிரேக் பண்ணி தான் இருக்காங்க. இப்போ பாடியில் பார்த்தீங்கன்னா 50 கேஜி எடுத்தவன் என்ன பண்ணுவான்? 60 எடுப்பானா? அடுத்த வாட்டி வெயிட் லிஃப்டிங்கில் வரானே 50 எடுத்தவன் அடுத்த வாட்டி என்ன பண்ணுறான்? 60 எடுக்கணும். 60 எடுத்தவன் போயிட்டே இருக்காங்கல்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா 50 ஓவரில் ஆடினது அஞ்சுல ஆடினாங்க, அப்புறம் 60 ஓவர் ஆடினாங்க, அப்புறம் 50 ஓவர். இப்போ எப்படி சார் மாறிடுச்சு? அப்போ மெட்டீரியல் என்ன காட்டுறாங்க? எல்லா விஷயங்களுமே டயத்தையும் சுருக்கி ப்ரெஷரை அதிகமாக்கினாலும் அங்கே என்ன பண்ண முடியும்? சாதிக்க முடியும்னு காட்டுறாங்கல்ல. அப்போ அது என்ன அர்த்தம்? அது ஆக்சுவலி அந்த கெப்பாசிட்டி நமக்குள்ளே இருக்குது. அப்போது இந்த மாதிரி கேம்ஸில் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்னா வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் நம்ம ஒரு பெஸ்ட் பிளேயராக வர முடியும். நாமளும் வாழ்க்கையில் ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் பெஸ்ட் பிளேயராக ப்ளே பண்ண முடியும். அதுக்கு என்ன தேவை அப்படின்னா என்ன வேணும்? அதுக்கு அப்போ நம்ம என்ன போடுறோம், என்ன உள்ளே போடுறோம். அப்போ சத்சங்கத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா நம்மளோட உண்மையான கெப்பாசிட்டியை எக்ஸ்பேண்ட் பண்ணுறது. அந்த எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு என்ன வேணும் அப்படின்னா எல்லாத்தையும் எப்படி அணுகுமுறை வேணுன்றதான் முக்கியம். எல்லாத்துலேயும் அணுகுமுறை. அப்போ அந்த அணுகுமுறை எப்படி இருக்கணும்னா ஃபஸ்ட்டு பேஸ் என்ன வேணும்னா லவ். ஏன் லவ் வேணும் தெரியுமா மாஸ்டர்ஸ்? இங்கே நம்ம இங்கே வந்தது நம்ம சாய்ஸ், இந்த வாழ்க்கை நம்ம சாய்ஸ், எல்லாமே நம்ம சாய்ஸ். நாம் மட்டும் அப்படின்னா நம்ம கூட வந்திருக்க எல்லாருமே ஒன்று தான். இப்போது நம்ம வந்து நம்ம ஸ்கூல் நம்ம ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன், என்ன கேட்ப எதாவது யோசிப்போமா? அவனை பார்த்தோன்னா அவன் பெரிய ஆளாக கூட இருப்பான், ஆனால் நேரம் பார்த்தோன்னா பேசுவோம், டே எப்படா இருக்க, பொசிஷன்லாம் பெருசாக இருக்கலாம், ஆனால் அவன்கிட்ட பேசுவோம் எப்படி பேசுவோம்? ரொம்ப சாதாரணமாக பேசுவோம். டே நான் ஞாபகம் இருக்காடா, நம்ம அந்த பத்தாம் கிளாஸ் படிக்கும்போது அங்கேருந்து குதிச்சோமே, யாருக்கும் தெரியாமல் ஓடணுமே, இப்படி தானே பேசுவோம். அங்கே வந்து அவன் பொசிஷன் நினைப்போமா, இதை நினைப்போமா, எதாவது நினைப்போமா? அந்த இதுவே இல்லாமல் வேறு வித லெவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஏன் சொல்லுங்கள், ஏன் அப்படி பேசுகிறோம்? பழைய ஃப்ரெண்டுன்ற ஆள் மாத்திரம் இல்லை, அங்கே இருக்கிறது வந்து அன்பு தான்.